வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. காதலர் தினத்தை கொண்டாட காதலி மறுத்ததால் இளைஞன் உயிர் மாய்ப்பு. மகளின் ஆசையை நிறைவேற்றும் இசைஞானி. முடிவுக்கு வருகிறதா உக்ரைன் போர்? புட்டினுடன் ட்ரம்ப் தொலைபேசி உரையாடல். அதானி குழுமத்தின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் காற்றாலை திட்டம் இடைநிறுத்தம். நிலுவையில் நீர்க்கட்டணம். மஹிந்தவின் வீட்டுக்கு நீர் விநியோகம் துண்டிப்பு. காதலர் தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீசாரின் அறிவிப்பு. யாழ்ப்பாணம் சென்று காதலர் தினத்தை கொண்டாட தனது காதலி விரும்பாததால் மனமுடைந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்று கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் நடந்த நாளில் அந்த இளைஞன் தனது காதலிக்கு பலமுறை தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டதாகவும், ஆனால் அவர் பதிலளிக்காமல் தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டதாகவும், இதனால் மன உளைச்சலுக்குள்ளான இளைஞர் கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. மறைந்த சினிமா பின்னணி பாடகி பவதாரணியின் பெயரில் 15 வயதுக்குட்பட்ட சிறுமிகள் அடங்கிய இசைக்குழு ஒன்றை தொடங்க உள்ளதாக இளையராஜா அறிவித்துள்ளார். இசையுலகில் தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தை கொண்டிருந்தவர் இளையராஜாவின் மகள் பவதாரணி. பவதாரணி என்னிடம் பெண்கள் மட்டுமே அடங்கிய இசைக்குழுவை தொடங்க வேண்டுமென்று விரும்புவதாக கூறியிருந்தார். அவர் கடைசியாக விருப்பப்பட்ட விஷயம் அதுதான். அவர் ஆசைப்பட்டது போல சிறுமிகள் மட்டுமே அடங்கிய ஒரு இசைக்குழுவை தொடங்கப் போகிறேன். பவதாரணியின் பெயரில் 15 வயதுக்குட்பட்ட சிறுமிகள் அடங்கிய இசைக்குழு ஒன்றை தொடங்கி பவதாரணியின் பெயர் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையில் இந்த இசைக்குழுவை நடாத்த உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் நீண்ட நேர தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டுள்ளார். இந்த அழைப்பின் பின்னர் உக்ரைனுடனான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் உடனடியாக பேச்சுவார்த்தைகளை தொடங்குமாறு தனது தேசிய பாதுகாப்பு குழு உறுப்பினர்களுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டதாக வெள்ளை மாளிகை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொலைபேசி அழைப்பு குறித்து பதிவிட்டுள்ள ட்ரம்ப், ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் நான் நீண்ட மற்றும் மிகவும் பயனுள்ள தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டேன். இந்த அழைப்பில் நாங்கள் உக்ரைன், மத்திய கிழக்கு, ஆற்றல், செயற்கை நுண்ணறிவு, டொலரின் சக்தி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து விவாதித்தோம். அத்துடன் உக்ரைனுடனான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அவசியத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தனது முதலாவது பில்லியன் அமெரிக்க டொலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக இந்தியாவின் அதானி குழுமம் அறிவித்துள்ளது. காற்றாலை மின் திட்டத்தில் ஒப்புதல்களை பெற்றிருந்தாலும் சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட தாமதங்களை காரணம் காட்டி 2 காற்றாலை மற்றும் மின் பரிமாற்ற திட்டங்களிலிருந்து கௌரவத்துடன் விலக முடிவு செய்துள்ளதாக அதானி கிரீன் எனர்ஜி பணிப்பாளர் குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
இலங்கைக்கான அர்ப்பணிப்பு அப்படியே உள்ளது என்றும் இலங்கை அரசாங்கத்தின் அபிலாசைகளின் அடிப்படையில் எதிர்கால திட்டங்களுக்கு தமது நிறுவனம் திறந்திருப்பதாகவும் அதானி குழுமம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்திற்கான இன்று நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்திற்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 3 லட்சம் ரூபாய் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகெங்கும் நாளை காதலர் தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் காதலர் தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீசார் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வெளியிட்டுள்ளனர். இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் காதலர் தினத்திற்கு முன் என வெளியிடப்பட்டுள்ள பதிவில், நீ ஒரு பெண்ணாக இருந்தால் காதலர் தினத்தன்று அதனை கொண்டாட பாதுகாப்பற்ற இடங்களுக்கு செல்வதற்கு முன் உன் பெற்றோர் உனக்கு கொடுத்த விலை மதிப்பற்ற வாழ்க்கையை பற்றி இருமுறை யோசி என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இது போன்ற சூழ்நிலையில் பெண்கள் ஏதேனும் சிக்கலை சந்தித்தால் 109 தொலைபேசி எண்ணை அழைக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.